எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நிதியுதவி நீங்கள் செய்தால் இந்த போராட்டத்தை மிகவும் ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு போராட்டமாக நம்ம மாற்றலாம். ஏன்னா அப்புறமும் நான் வந்து ஒரு ஒரு லட்சம் கையெழுத்தில் ஒரு கையெழுத்து போட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கிருவேன், இல்லைன்னா நேரலையில் வந்து நான் வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னா தயவுசெய்து உங்களுக்கு வந்து யாரும் காப்பாற்றுவார்கள் என்று சொல்ல முடியாது. நீங்கள் களத்தில் வர வேண்டும். களத்தில் இருந்து உங்கள், அதாவது இவ்வளோ ஸ்ட்ரென்த் வந்திருக்கிறாங்க, ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க, அப்போ ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு ஒரு உண்மை இருக்கிறது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய கட்சி தலைவர்கள் உங்களுக்காக குரல் கொடுப்பாங்க. கோச்சிங் சென்டர்ஸ் மட்டும் குரல் கொடுத்தா மட்டும் பத்தாது, கட்சி தலைவர்களும் குரல் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பொது தமிழ் படித்தவர்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. தயவு செய்து கலந்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக தொடர்ந்து தமிழ் மீடியம் மாணவர்கள் தமிழில் தேர்வு எழுதுபவர்கள் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அநீதி அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ ரீசெண்டாக குரூப் ஃபோரில் வந்து தமிழ் கேள்விகள் ரொம்ப கஷ்டமாக கேட்டிருக்கு. அதாவது சிலபஸ்லேருந்து கேட்குறாங்களோ அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்குறாங்களோ அதெல்லாம் ரெண்டாவது. பட் ஆனால் வந்து மிகவும் கடினமாக செட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, தொடர்ந்து குரூப் ஒன் போன்ற தேர்வுகளை தமிழில் எழுதினால் தேர்ச்சி பெற முடியவில்லை, மதிப்பெண் குறைவாக வழங்குகிறார்கள். இதை பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. Chennai உயர் மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது. குரூப் டூவில் ரீசெண்டாக பிப்ரவரி எட்டாம் தேதி நடந்த எக்ஸாமினேஷனில் தமிழ் கொஸ்டினை கஷ்டமாகவும் இங்கிலீஷ் கொஸ்டினை ஈஸியாகவும் கேட்டாங்க. அது வந்து நம்முடைய டிஎன்பிஎஸ்சி மெம்பர் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து அதை ஒத்துக்கிறாரு. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வு முடிவுகளில் அதன் ஆங்கிலம் மற்றும் தமிழ் வினாத்தாள்கள் சமநிலை குறித்தும் ஆங்கில மொழி தேர்வு எழுதியவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருப்பது பற்றியும் ஏராளமானோர் எனது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார்கள், நன்றின்னு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, English medium students general English ஈஸியாக தான் நிறைய பேர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆகலை, என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. ஸோ அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் தமிழ் மட்டும்தான், ஜெனரல் இங்கிலீஷ் இல்லை. இருந்தாலுமே வந்து ஏதோ ஒரு கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதாவது நான் அஞ்சு வருஷம் படித்தேன் சார், பத்து வருஷம் படித்தேன், குழந்தைய விட்டுட்டு படித்தேன், அதாவது கூலி வேலைக்கு போய் படித்தேன், ஏகப்பட்ட பேர். இந்த இந்த எக்ஸாம் வந்து எப்படின்னா வில்லேஜ் லெவலில் இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க, உதாரணமாக ஒரு அம்பாசமுத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வில்லேஜில் இருக்கிறவர் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்தில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்டாக போவார். திருவள்ளூர் அந்த ஊரில் வில்லேஜில் இருக்கிறவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்டாக போவார், ஒரு தாலுகா ஆஃபீஸில், ஒரு பிடிஓ. ஸோ அப்படி தமிழ்நாடு முழுக்க பதினேழாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இருக்கக்கூடிய வில்லேஜில் அங்கங்கே இருக்கிறவங்க அங்கங்கே அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேலைக்கு, அரசு வேலை, ஒரு படி கீழ்நிலையில் இருக்கக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய ஒரு எக்ஸாம்.
ஸோ அப்போ வந்து அவங்க வந்து ஒரு இந்த ஸ்கூல் புக்கு அது இருக்கிற சோர்ஸ் அப்படி தான் அவங்க படிச்சுட்டு போவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு புதுவிதமாக இந்த T N P S C வரலாற்றிலே இல்லாமல் நூறு வருஷத்தில் அந்த வரலாற்றிலே இல்லாமல் திடீர்னு இந்த மாதிரி கேட்கும்பொழுது அவங்களால தாங்க முடியலை. அதுக்காக தான் வந்து எல்லா மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் வந்து இருக்கிறாங்க. இந்த நிலை தொடரக்கூடாது. அதாவது நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் கேள்வி கேட்கலாம், நம்ம அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை, அதெல்லாம் மறக்கவே முடியாது. பட் என்னென்னா அதற்கு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. பத்தாம் வகுப்பு தரம் என்று கூறிவிட்டு இந்த மாதிரி ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கிறது, ஐம்பத்தி மூணுலேருந்து எடுக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுகளில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லேருந்து எடுக்கிறது. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு வன்மையாக கண்டிக்கிறோம், மாணவர்கள் சார்பாக நம்ம கண்டிக்கிறோம். அண்ட் குரூப் டூ அடுத்து வரக்கூடிய குரூப் டூ தேர்வில் பொது ஆங்கிலமோ பொது தமிழோ ஈக்குவல் டஃப்னஸில் இருக்கணும். நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நடந்த ஒரு புக்கிலேருந்து கேட்குறீங்கன்னா ஜெனரல் இங்கிலீஷ் வரும்போது குரூப் டூவில் அதே மாதிரி நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல வெளியான ஒரு புக்கில் இருந்து ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரிலேருந்து கேட்கணும். அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஈக்குவலாக கேட்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இதற்காக வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு மூணு பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெற்ற குரூப் டூவை கண்டித்து ஒரு போராட்டம் சென்னையில் நடத்தினோம். அதற்கு முன்னாடி சென்ற வருடம் வந்து தமிழில் எழுதி மதிப்பெண் கொடுக்கல, group two mains, group one mains, அதற்கு ஒரு ஒரு போராட்டம் நடத்தணும், சென்னையில் நடத்தணும். பட் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வரவில்லை. இன்று நான் சொல்லுகிறேன், எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் அன்னைக்கு மாணவர்கள் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்திருக்காது. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னைங்கிறதுனால வர முடியல நிறைய பேர் சொன்னாங்க. தற்போது மதுரையில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். இது நம்ம வேற எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. அரசாங்கத்துக்கு தமிழ் வழி தேர்வுகள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு ஒரு தமிழில் எழுதி ஐஏஎஸ் ஆக முடியுது, தமிழ் எழுதி டெப்டி கலெக்டர் ஆக முடியல. ஒரு தொண்ணூறு வேகன்சியில் வந்து இருபது பர்சன்டேஜ், ஒரு பதினெட்டு வேகன்சி தமிழில் எழுதி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் வாங்க முடியல. அதற்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூவில் and group four, group one கை வச்சு குரூப் டூ கை வச்சு குரூப் ஃபோர் வரைக்கும் கை வச்சுட்டாங்க. அண்ட் இந்த குரூப் ஃபோர்லையுமே இந்த நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர்ஸ் இப்போ கொஸ்டின் புக்லெட் கம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் காலுக்கு வரதுக்கு முன்னாடியே ஓப்பன் ஆகிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக T N P S சியில் வந்து நிறைய கொடுமைகள் நடக்கிறது. இது வெளில சொல்ல முடியல. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனால் கூட இங்கே வந்து அவங்க உச்சநீதிமன்றம் சொல்லியும் இங்கே வேலை கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது தொடர்பாக ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு தான், கண்டன ஆர்ப்பாட்டம் கிடையாது. கவனை, அரசாங்கத்தின் கவனை கவனத்தை ஈர்க்க வேண்டும். ஏன்னா நம்ம வந்து ஒரு அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டு அந்த அரசாங்கத்தை நம்ம வந்து உட்கார வச்சிருக்கிறோம். அந்த அரசாங்கத்தின் தலைமையின் கீழ் எல்லா துறையிலும் செயல்படும் பொழுது இப்போ வந்து அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் மத்தியில் திரும்புது. பட் அதையெல்லாம் வந்து பார்த்தீங்க இல்லை, நாங்கள் வந்து அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கோச்சிங் சென்டர்ஸ், உதாரணமாக ரேடி ரேடியன் ராஜபூதி சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ண சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் இதில் வந்து கலந்துக்கணும் தயவு செய்து கலந்துக்கோங்க. அதுக்கு இதுக்கப்புறமும் நான் வந்து ஒரு ஒரு லட்சம் கையெழுத்தில் ஒரு கையெழுத்து போட்டுட்டு வீட்டில் உட்காந்துக்கிருவேன், இல்லைன்னா நேரலையில் வந்து நான் வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னா தயவு செய்து உங்களுக்கு வந்து யாரும் காப்பாற்றுவார்கள் என்று சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. பட் எங்கள் ஸ்டாண்ட் என்னென்னா, நாங்கள் பொதுவாக வந்து நீங்கள் களத்தில் வர வேண்டும், களத்தில் இருந்து உங்கள், அதாவது இவ்வளோ ஸ்ட்ரென்த் வந்திருக்கிறாங்க, ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க, அப்போ ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு ஒரு உண்மை இருக்கிறது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குரல் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய கட்சி தலைவர்கள் உங்களுக்காக குரல் கொடுப்பாங்க. கோச்சிங் சென்டர்ஸ் மட்டும் குரல் கொடுத்தா மட்டும் பத்தாது, கட்சி தலைவர்களும் குரல் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பொது தமிழ் படித்தவர்களுக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான ஒன்று. தயவு செய்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த எந்த டேட்டில் அந்த போராட்டம் நடத்துவோம், ஆர்ப்பாட்டம் நடத்துவோங்கிறது பெர்மிஷன் வாங்கிட்டு கூடிய விரைவில் அது வந்து நம்ம ஏற்பாடு பண்ணிடுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இதில் வந்து நான் வந்து ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருக்கிறேன், இதில் வந்து கியூஆர் கோடு கொடுத்துருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து எதுக்காக இந்த கியூஆர் கோடு என்று சொன்னால், இது வந்து மாணவர்களுக்காக உங்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பயிற்சி மையம் வராங்க, இந்த பயிற்சி மையம் வராங்க, நீங்கள் இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணுங்க, அவ்வளோ செலவு பண்ணுங்க, நம்ம யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அண்ட் தொடர்ந்து உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதற்காக ஒரு சில இடையூறுகள் வரலாம். செலவு பண்ணும் செலவு பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலவை வந்து மீட் அப் பண்ண முடியாமல் போகலாம். இந்த மாதிரி காரணத்துக்காக நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு கியூஆர் கோடாக கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த கியூஆர் கோடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த ஒரு நிதியுதவி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் நூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். பட் இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நிதியுதவி நீங்கள் செய்தால் இந்த போராட்டத்தை மிகவும் ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு போராட்டமாக நம்ம மாற்றலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அன்றைக்கி வந்து ஒரு சாப்பாடு கொடுக்க வேண்டியிருக்குது, இல்லைனா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குது, இல்லை தண்ணி கொடுக்க வேண்டியிருக்குது, அந்த பந்தல் அமைக்க நிறைய செலவுகள் இருக்குது, சாதாரணமாக கிடையாது. நாங்கள் நிறைய ரெண்டு மூணு போராட்டங்களில் பார்த்துட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்காக உங்களால் முடிந்த நிதியுதவியை நீங்கள் கண்டிப்பாக அளிக்க வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக இதை நாம் கேட்டுக்கொள்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மையங்கள் மூலமாக பண்ண, எந்தெந்த பயிற்சி மையங்கள் வருவாங்க, யாரையும் நம்ம கம்பல் பண்ணலை, யாரையுமே நம்ம கம்பல் பண்ணலை. பட் இது வந்து களத்தில் இறங்கி உங்களுடைய குறைகளை தெரிவித்தால், நிறைய பேர் வந்து பற்றி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, களத்தில் களத்தில் இறங்கி உங்கள் குறைகளை தெரிவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நாங்கள் மதுரையை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த கியூஆர் கோடில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுப்ப வேண்டும். அண்ட் இந்த கியூஆர் கோடு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன், ஜிபே நம்பரு கொடுக்குறேன். இது முழுக்க முழுக்க மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போராட்டம். இதுலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அனுப்பியிருக்கிறாங்க நம்முடைய ஃபாதர் ராஜ் வந்து குரூப் ஃபோர் தேர்வில் எந்த கேள்விகள் நீங்கள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீர்களோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது பதிலில் பதிவிடுங்கள். ஸோ நிறைய பேர் பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ TNPSC வந்து பார்த்தீங்கன்னா குறைகளை நிவர்த்தி பண்ணுவதற்கு எல்லாமே பண்ணுறாங்க. பட் ஆனால் என்னென்னா அது வந்து நிவர்த்தி ஆகுமா என்பது வந்து தெரியவில்லை. இதற்கு வந்து மாணவர்களுடைய ஒத்துழைப்பு முக்கியம். டேரெக்டாக வந்து நான் அப்படி நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபோன் பண்ணி அந்த ரெக்கார்டெல்லாம் வந்து வாட்ஸ்அப் அனுப்புகிறாங்க. நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க, பட் களத்திற்கு வாருங்கள். இதற்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நான் ஒரு லட்சம் கையெழுத்தில் ஒரு கையெழுத்து நான் போட்டுக்கிருவேன், நான் வந்து நேரலையில் பார்த்துக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு இங்கே யாரும் இல்லை. இதுவே வந்து எங்களுடைய கடைசி கட்ட ஒரு ஒரு முக்கியமான ஒரு மூவ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.